Hi friends, welcome to Wingz of Women. இன்றைக்கி நம்ம சேனலில் கரு பதிதல் அப்படிங்கிறத பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நமக்கு கரு பதிதல் நடக்குதா, அதை எந்த மாதிரியான அறிகுறிகள் வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம், கருப்பதிதல் நடக்கும்போது இரத்த கசிவு ஏற்படுமா, கருப்பதிதல் சரியான முறையில் நடக்கணும் அப்படின்னா நம்ம எந்த விஷயங்களெல்லாம் பண்ணலாம், எந்த விஷயங்களெல்லாம் பண்ணவே கூடாது, இந்த மாதிரியான சில விஷயங்களை நான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம கருப்பதிதல் அப்படின்னா என்னங்கிறத பார்க்கலாம். ப்ரெக்னன்சி எதிர்பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே வந்து ஓரளவு தெரிஞ்சிருக்கும் ovulation அப்படிங்கன்னா என்ன அப்படிங்கிறது. ovulation அப்படின்னா நம்மளுடைய கருப்பையிலிருந்து நல்ல ஒரு தரமான முதிர்ச்சி அடைஞ்ச கருமுட்டை வந்து வெளிவர விஷயத்தை தான் நம்ம வந்து என்ன சொல்லுவோம், ovulation அப்படின்னு சொல்லுவோம். கருமுட்டை வெளிவருதல். இந்த நிகழ்ச்சி நடந்தது நடந்த ரெண்டு வாரத்துக்குள்ளே வந்து நமக்கு கரு பதிதல் வந்து நடக்கும். ovulation அப்போ வந்து ஒரு நல்ல முதிர்ச்சி அடைஞ்ச கருமுட்டை வெளிவரும்னு சொன்னேன் இல்லையா, அந்த வெளிவரக்கூடிய அந்த கருமுட்டைக்காக வந்து நம்மளுடைய இனப்பெருக்க குழாயில் அந்த வீரியமிக்க விந்தணுக்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கும். இந்த விந்தணுக்களும் அந்த முதிர்ச்சி அடைஞ்ச கருமுட்டையும் இணைஞ்சிச்சுன்னா கரு உறுதல் நடைபெறும். இந்த கருவுற்ற கருமுட்டை பார்த்தீங்கன்னா ஃபெலோப்பியன் டியூப் வழியாக கருப்பைக்கு செல்லும். இந்த கருவுற்ற கருமுட்டை வந்து நம்மளுடைய கருப்பை சுவரில் பதிஞ்சு வளரக்கூடிய நிகழ்ச்சியை தான் வந்து கரு பதிதல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கரு பதிதலின் போது தான் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த உயிருள்ள கருவும் நஞ்சு கொடியும் அப்படின்னு இந்த கருவுற்ற கருமுட்டை வந்து ரெண்டாக பிரிஞ்சு வளர தொடங்கும். இப்போ உங்களுக்கு ovulation, கரு உருவாதல், கரு பதிதல் பற்றி நல்லாவே கிளியரான எக்ஸ்பிளனேஷன் கிடச்சிருக்கும். கரு உருவானதுக்கப்புறம் கரு பதிதல் நமக்கு சரியான முறையில் நடக்குதா அப்படிங்கிறது சில சிம்டம்ஸ் வச்சு நம்ம கண்டுபிடிக்க முடியும். இந்த சிம்டம்ஸ் எல்லாம் எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. சிலருக்கு வந்து ப்ரெக்னென்சியில் பார்த்தீங்கன்னா த்ரூ அவுட் ப்ரெக்னென்சி எந்த சிம்டம்ஸுமே இல்லாமல் வந்து அவங்க டெலிவரி பண்ணுறதையும் நம்ம பார்த்துருக்கோம். ப்ரெக்னென்சி டெஸ்ட்டே நம்ம வந்து மாதவிடாய் தள்ளி போனதை வச்சு தான் வந்து டெஸ்ட் பண்ணுவோம். அதுவும் பார்த்திங்கன்னா சிலருக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கும். அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து நமக்கு ப்ரெக்னென்சியாக பீரியட்ஸ் வரப்போகுதா அல்லது பீரியட்ஸ் வந்து தள்ளி போகிறத தான் வந்து நம்ம இப்படி நினச்சிட்ருக்கோமா அப்படிங்கிற குழப்பத்திலே இருப்பாங்க. ஸோ சிம்டம்ஸ் வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. பட் காமனான சிம்டம்ஸ் என்ன அப்படிங்கிறத மட்டும் பார்க்கலாம். இந்த கரு பதிதல் பார்த்திங்கன்னா கரு தரித்த ஏழுலேருந்து பன்னெண்டு நாட்களுக்குள்ளே நடக்குது. இந்த கரு பதிதல் நடந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு ஹெச்சிஜி அப்படிங்கிற ஹார்மோன் வந்து நமக்கு ரிலீஸ் ஆகும். இதை வந்து நம்ம யூரின் டெஸ்ட்டில் வந்து ப்ரெக்னன்சி வந்து பாசிட்டிவான்னு பார்க்குறோம் இல்லையா. இந்த ஹார்மோன் எந்த அளவுக்கு கான்சன்ட்ரேஷன் அதிகம் இருக்கோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு அந்த பாசிட்டிவ் லைன் வர்றதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்கும். நாள் செல்ல செல்ல இந்த ஹார்மோனுடைய அளவு அதிகமாகும். அதனால தான் வந்து ஏர்லியராக டெஸ்ட் பண்ணாதீங்க, ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் வந்து நீங்கள் டெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டபுள் லைன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது தவிர்த்து நம்மளுடைய பிளட்லேயும் வந்து இந்த ஹார்மோன் வந்து இருக்கும். ஸோ நம்ம வந்து யூரின் டெஸ்ட்டில் மிஸ் ஆனிச்சுன்னா கூட பிளட் டெஸ்ட் பார்க்கும்போது வந்து நமக்கு ப்ரெக்னென்சி வந்து பாசிட்டிவ் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். இப்போ கருப்பதிதல் அதாவது implantation symptoms என்னென்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டிங். ஸ்பாட்டிங் அப்படிங்கிறது வந்து சிலர் வந்து பார்த்திங்கன்னா பீரியட்ஸ் மிஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சில நாட்கள் கழித்து அவங்களுக்கு வந்து சில ரத்த துளிகள் வந்து அவங்க பார்ப்பாங்க. அது நமக்கு பீரியட்ஸோ அப்படிங்கிற குழப்பம் வந்து அவங்களுக்கு வரும். பீரியட்ஸ்க்கும் இந்த ஸ்பாட்டிங்க்கும் சில டிஃப்ரென்ஸ் இருக்குது.
பீரியட்ஸ் பார்த்திங்கன்னா நமக்கு ஹெவி ஃப்ளோ இருக்கும், ரொம்ப வந்து ரெட்டிஷாக இருக்கும். அதே போல் வந்து நமக்கு பெயின்ஃபுல்லாகவும் இருக்கும். அதிக அளவில் ரத்தப்போக்கு இருக்கும். சிலருக்கு வந்து ரத்த கட்டிகளாகவும் வெளியாகும். இதெல்லாம் வந்து நமக்கு பீரியட்ஸ் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். பட் ஸ்பாட்டிங் வந்து கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸ்பாட்டிங் அப்போது வந்து நமக்கு அதிக அளவு ரத்தப்போக்கு இருக்காது, ரத் ரத்த கட்டிகள் வந்து வெளியாகாது. ரொம்ப பெயின்ஃபுல்லாக பீரியட்ஸில் இருக்கும்போது நமக்கு எப்படி பெயின்ஃபுல்லாக இருக்கும் அந்த மாதிரியெல்லாம் இருக்காது. ஒரு மைல்டான கிராம்பிங் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மைல்டான பெயின் மட்டும்தான் இருக்கும், அதிக அளவு பெயின் இருக்காது. ரத்த துளிகளும் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான அளவு இருக்கும். ஒரு நாலஞ்சு துளிகள் அந்த மாதிரி தான் இருக்கும். அதுவும் டூ த்ரீ டேஸ்க்கு மேலே இருக்கவே இருக்காது. மெயினாக பார்த்திங்கன்னா நமக்கு பீரியட் பிளட் போல் ரொம்ப டார்க்காக இருக்காது. ஒரு லைட்டான இளஞ்சிவப்பு நிறம் சொல்லுவாங்க, பிங்கிஷ் கலர் அந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப டார்க்காக இருக்காது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்பாட்டிங்காக டிஃப்ரென்ஸ் பார்க்க முடியும். பீரியட்ஸ்லேருந்து வந்து ஸ்பாட்டிங் கம்ப்ளீட்டாக வந்து டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். இது வந்து எல்லாருக்குமே நடக்குமா, கருப்பதிதல் நடக்கும்போது இந்த ஸ்பாட்டிங் வந்து எல்லாருக்கும் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்குமே வந்து இருக்காது. ஒரு நூறு பேரில் வந்து இருபத்தஞ்சு பேர் மட்டும் இந்த ஸ்பாட்டிங்கை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். ஈவன் வந்து எனக்கெலாம் வந்து ஸ்பாட்டிங் நடந்துச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு வந்து ஸ்பாட்டிங் எல்லாம் நடக்கல, அந்தளவுக்கு நான் அதை ஐடென்டிஃபை பண்ணலை. நிறைய பேர் வந்து ஸ்பாட்டிங் எல்லாம் இல்லாமலே வந்து ப்ரெக்னென்சியை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் ஸ்பாட்டிங் நடக்குமான்னு கேட்டால் எல்லாருக்கும் நடக்காது. ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் வந்து அதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்த சிம்டம் பார்த்திங்கன்னா நமக்கு தசை பிடிப்புகள் இருக்கும். வயிற்றில் பார்த்திங்கன்னா ஒரு மைல்டான பெயின், கிராம்பிங் வந்து இருக்கும். லைட்டாக இழுத்து பிடிக்கிற மாதிரி ஒரு நாளோ அல்லது ரெண்டு நாளோ இந்த மாதிரி ஒரு சிம்டம் வந்து நமக்கு இருக்கும். பீரியட் டைம் இருக்கிறம்போது இருக்கக்கூடிய அளவுக்கு வந்து நமக்கு பெயின்ஃபுல்லாகவோ சங்கடமாகவோ இருக்காது. ரொம்ப வந்து நமக்கு பெயின்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அலட்சியப்படுத்தாமல் நம்ம டாக்டரை பார்க்கணும். நெக்ஸ்ட் சிம்டம் பார்த்திங்கன்னா பிரெஸ்ட்டில் ஏற்படக்கூடிய சேஞ்சஸ். நமக்கு வந்து இந்த கருப்பதிதல் நடந்த ஒரு இரு நாட்களுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பிரெஸ்ட் வந்து ரொம்பவே டெண்டராக இருக்கிற மாதிரியும் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கிற மாதிரியும் தோணும். ஆக்சிடென்டலாக நம்ம டச் பண்ணிட்டா கூட நமக்கு வந்து ரொம்பவே பெயின்ஃபுல்லாக இருக்கும். கரு உருவானதுக்கப்புறம் இந்த ஹெச்சிஜி, ஈஸ்ட்ரஜன், ப்ரொஜெஸ்ட்ரானுடைய அதாவது இந்த ஹார்மோன்ஸுடைய அளவுகள் எல்லாம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். இதனால தான் இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாம் நமக்கு இருக்குது. இந்த ஹார்மோன்ஸுடைய அளவு அதிகமாக இருக்கிறதுனால மலச்சிக்கல் இருக்கும், நெஞ்செரிச்சல் இருக்கும், சிலருக்கு வந்து குமட்டல் இருக்கும். இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாம் வந்து நமக்கு ஸ்டார்டிங்லேயே நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். உணவு மீது நாட்டம் இல்லாமல் போகும். நமக்கு பிடிச்ச உணவுகள் வந்து பிடிக்காமல் போகும். பிடிக்காத உணவுகள் வந்து சில பேருக்கு வந்து இந்த டைமில் பிடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஹார்மோன் அளவு மாற்றங்கள்னால நம்மளுடைய உடல் சூடும் பார்த்திங்கன்னா முன்னே இருந்ததை விட கொஞ்சம் அதிகமாகவே நம்ம ஃபீல் பண்ண முடியும். கருப்பதிதலின் போது நமக்கு ப்ரொஜெஸ்ட்ரான் அப்படிங்கிற ஹார்மோன் அளவு அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு பார்த்திங்கன்னா உடல் எப்போவுமே வந்து சோர்வாக இருக்கிற மாதிரி ஃபீல் இருக்கும். இந்த ஹார்மோன் மாற்றங்களால் ஏற்படக்கூடிய இன்னொரு பிரச்சனை பார்த்திங்கன்னா தலைவலி. கரு பதிதல் நடக்கும்போதே பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு, அதாவது அந்த ப்ரெக்னென்சியோட ஏர்லி ஸ்டேஜ்லேயே பார்த்திங்கன்னா நமக்கு தலைவலி இருக்கிற மாதிரி நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணுவாங்க. இதுக்கும் வந்து நம்மளுடைய ஹார்மோன் மாற்றங்கள் தான் காரணம். மனநிலை பார்த்திங்கன்னா ரொம்ப அதிக அளவுக்கு வந்து நமக்கு மாற்றங்கள் இருக்கும். இதுக்கும் வந்து ஹார்மோன் மாற்றங்கள் தான் காரணம். மெயினாக வந்து நம்ம இந்த டைமில் ப்ரெக்னென்சி எதிர்பார்த்துட்டு இருப்போம் இல்லையா, அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணுறதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா நமக்கு மூட் ஸ்விங்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு கவலை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவோம். நமக்கு பீரியட் மிஸ் ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஏர்லியராக டெஸ்ட் பண்ணாமல் நம்ம லாஸ்ட் மந்த் பீரியட் இருக்கு இல்லையா, அதாவது போன மாதம் வந்து எந்த நாள் வந்து நமக்கு பீரியட் ஸ்டார்ட் ஆச்சு அப்படிங்கிறத நீங்கள் நோட் பண்ணி வச்சுருக்கணும். அந்த டேலேருந்து நீங்கள் ஒரு ஃபார்ட்டி அல்லது ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் வந்து நீங்கள் டெஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா மேக்ஸிமமான பாசிட்டிவ் ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ ஃபைனலாக நமக்கு கரு பதிதல் நடக்கும்போது இரத்த கசிவு ஏற்படுமா அப்படிங்கிற கொஷின் வந்து நிறைய பேருக்கு இருக்குது. இதை வந்து நான் ஸ்டார்டிங்லேயே வந்து சொல்லிட்டேன் இல்லையா, ஸ்பாட்டிங் அப்படிங்கிற ஒரு சிம்டம் வந்து சொல்லியிருந்தேன். எல்லாருக்குமே நடக்காது அப்படின்னாலும் ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் வந்து நமக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து நமக்கு பீரியட்ஸா அல்லது ப்ரெக்னென்சியா அப்படிங்கிறத வந்து ரொம்ப குழப்பி விடுற அளவுக்கெல்லாம் இருக்காது. ஸ்பாட்டிங் அப்படிங்கிறது வந்து பீரியட்ஸ்லேருந்து ரொம்ப கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி ரொம்ப ரெட்டிஷாக இருக்காது, ஒரு பிங்கிஷாக இளஞ்சிவப்பு கலரில் தான் அந்த ரத்தம் இருக்கும். ஒரு சில ரத்த துளிகள் மட்டும் இருக்கும். அது ஒரு நாளோ அல்லது இரண்டு நாளோ மட்டும்தான் இருக்கும். ரொம்ப அதிகமான பெயின்ஃபுல்லாக உங்களுக்கு பீரியட்ஸ் போல் இருக்காது. எல்லாருக்குமே இந்த ஸ்பாட்டிங் நடக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து எல்லாருக்கும் நடக்காது. ஒரு சிலருக்கு, அதாவது நூறுலேருந்து ஒரு இருபத்தஞ்சு பேருக்கு மட்டும் இந்த ஸ்பாட்டிங் இருக்கும். ஸோ நம்ம வந்து கருப்பதிதல் நடக்கும்போது ஒரு சிலருக்கு மட்டும் இந்த இரத்த கசிவு இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம்.
கருப்பதிதலின் போது என்ன?
பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெக்னென்சி எதிர்பார்த்தீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக வந்து உங்களுடைய உடலை வந்து நீங்கள் ஆரோக்கியமாக வச்சுக்கணும். ஸோ சத்துள்ள உணவுகளை சாப்பிடணும். தினமும் வந்து கீரை, காய்கறி, பழங்கள் இதெல்லாம் வந்து நம்ம உணவில் சேர்த்துக்கணும். அதே போல் நீங்கள் வந்து முட்டை வந்து டெய்லியும் ஒன்று சாப்பிடலாம். தவிர்த்துக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மது பழக்கம், புகை பழக்கம் இதெல்லாம் அறவே இருக்கக்கூடாது. காஃபி, டீ இதெல்லாம் கூட நீங்கள் தவிர்த்துக்கலாம். தேவையில்லாத பயணம் மேற்கொள்கிறத நீங்கள் தவிர்த்துக்கணும். உடல் சூடு அதிகரிக்கக்கூடிய எந்த உணவுகளையும் நீங்கள் உட்கொள்ளக்கூடாது. தேவையில்லாத எந்த ஒரு மாத்திரையும் நீங்கள் இந்த டைமில் எடுத்துக்க வேண்டாம். நல்ல நிம்மதியான உறக்கம், மைண்டு வந்து ரிலாக்ஸாக இருக்கிறது ரொம்பவே முக்கியம். தேவையில்லாத எந்த விஷயத்துக்கும் வந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக நீங்கள் இருக்கக்கூடாது. டிப்ரெஷனோ அல்லது ஸ்ட்ரெஸ்ஸோ அதிகமாக இருந்தாலும் கருப்பதிதல் வந்து சரியான முறையில் நடக்காது. மைண்டை எப்போதும் காமாக, ரிலாக்ஸாக, ஹாப்பியாக வச்சுக்கோங்க. ப்ரெக்னென்சியை எதிர்பார்த்து இந்த வீடியோவை பார்த்துட்ருக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே வந்து என்னுடைய வாழ்த்துக்களும் என்னுடைய ப்ரேயர்ஸும். கண்டிப்பாக வந்து சீக்கிரமாக உங்களுக்கும் ஒரு ஆரோக்கியமான குழந்தையை இறைவன் தரணும் அப்படின்னு நான் பிரார்த்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.